அவங்க இங்க இருந்தாலும் ஜெயிப்பாங்க, அவங்க ஊர்ல இருந்தாலும் ஜெயிப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா ஒருத்தர் தலித்ல இருந்து ஒருத்தர் வந்திருக்காருன்னா கண்டிப்பா அவங்க வந்து வரவேற்கணும். ஏன்னா அவங்கள வந்து நிறைய பேர் ஒதுக்கி வச்சிருப்பாங்க.
5 ஃபோட்டோஸ் காட்டுவேன். அந்த ஃபோட்டோஸில் இருக்கிறவங்க யாரு, உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் அதை பற்றின விஷயத்த நீங்கள் சொல்லலாம். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இவர் யாரு?
அவர் வந்து பிரதமர் மோடி அவர்கள். அவங்க இங்க இருந்தாலும் ஜெயிப்பாங்க, அவங்க ஊர்ல இருந்தாலும் ஜெயிப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அதான் நான் சொல்லுவேன், ஏன்னா இங்க இருக்கிற மக்களையும் அவங்க அதே மக்கள் நினைச்சு அவர் செஞ்சாருன்னா நம்ம மக்களும் அவரை நம்பி அடுத்ததுல வந்து ஓட்டு போடுவாங்க.
யார்?
இங்க வந்து இப்ப இருக்கிற பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவங்க பேரு. அது வந்து ரொம்ப நல்லதுதான். அது மோடி அவங்க ஆட்சியில இருக்கும்போது இந்த மாதிரி வந்தது ரொம்ப நல்ல விஷயம்தான். எவ்வளவு காலத்துக்கு நல்லா பணம் செல்வாக்கோட இருக்கிறவங்க வந்து பிரதமர் பிரசிடென்ட் ஆகுறதோட இந்த இதுல இருந்து வந்தவங்க வந்து பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை. ஏன்னா அவங்களும் அந்த கஷ்டத்துல இருந்து தான் வந்திருப்பாங்க. ஏன்னா அவங்கள வந்து நிறைய பேர் ஒதுக்கி வச்சிருப்பாங்க, அதை எல்லாமே பழி போட்டிருப்பாங்க, தப்பான தவறான செயல்கள் பண்ணியிருப்பாங்க அவங்கள வச்சு. அப்போ அவங்க மூலியமா வந்து இவங்க வந்திருக்காங்கன்னா அப்போ அவங்க கண்டிப்பா வந்து நம்ம தமிழ்நாடு மக்களுக்காண்டியும் சரி, அந்த இந்தியாவுக்காண்டியா இருந்தாலும் சரி, அவங்க வந்து கண்டிப்பா வந்து நல்லது பண்ணுவாங்க.
இவர் யாருன்னு தெரியுதுங்களா?
என்ன ஒரு அட்வொகேட்டுன்னு தெரியுது.
அதே தலித் சமுதாயத்தை சேர்ந்த இன்னொருத்தருக்கு சான்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு, வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்குன்னா அதை நீங்கள் எந்த விதத்தில் வரவேற்கிறீங்க?
தலித் அந்த இதுல இருந்து வந்திருக்காருன்னா அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, தலைமை நீதிபதியா எவ்வளோ பேர் இருந்திருக்காங்க. இப்ப ரொம்ப வருஷம் கழிச்சு ஒருத்தர் தலித்ல இருந்து ஒருத்தர் வந்திருக்காருன்னா கண்டிப்பா அவங்க வந்து வரவேற்கணும், நல்லா செய்வாங்க அவங்க. என்னை பொறுத்தவரையும் அந்த எல்லாருமே அப்படிதான். எல்லாருமே கஷ்டத்துல இருந்து ஒருத்தன் வர்றான்னா அந்த கஷ்டத்துல இருந்து வந்தவன் வந்து கண்டிப்பா அந்த மக்களுக்காண்டி நிறைய செய்வான். ஒருத்தர் வர்றாரு, தலித்ல இருந்து ஒருத்தர் வர்றாரு சட்டத்துறையில, அப்ப அவர் வந்து நல்ல ஒரு தீர்ப்பு வழங்கணும். இந்த மாதிரி தவறு செஞ்சா அவனுக்கு ஆயுள் தண்டனை, அதுக்காண்டி 6 வருஷம் ஜெயிலு 2 வருஷம் ஜெயிலுன்னு நம்மள வந்து கொடுக்கக்கூடாது. நீ இந்த தப்பு பண்ணியா, கொலை பண்ணியா, அதுக்கு உனக்கு 3 வருஷம் 4 வருஷம் தண்டனை, ரேப் பண்ணிட்டியா அதுக்கு உனக்கு ஆயுள் தண்டனை அப்படின்னு நீங்க நம்ம வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய தண்டனை எல்லாம் கொடுத்தாதான் அடுத்த சமுதாயம் வந்து நல்லா இருக்கும். இதே தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் மு.க.
இவர் யார்?
ஸ்டாலின் அவர்கள், அவர் வந்து எல்லாருக்குமே பெண்களுக்கு நிறைய செய்கிறாரு. பெண்களுக்கு செய்கிறத விட கொஞ்சம் ஆண்களுக்கும் செஞ்சால் வசதியாக இருக்கும்னு நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து பெண்களுக்கு 6000 ரூபா போடுறாங்க, 1000 ரூபா போடுறாங்க, 7000 ரூபா போடுறாங்க. அதே மாதிரி பசங்களுக்கும் ஒரு மாதம் மாதம் 1000 ரூபா, 1000 ரூபா அது மாதிரி போட்டால் பசங்களுக்கு ஒரு செலவுக்கு இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்புறம் வந்து மகளிருக்கே இலவச பயணம் போட்டிருக்காங்க பஸ்ஸில், ஆண்களுக்கும் இலவச பயணம் போட்டால் நாங்களும் அங்கங்கே போயிட்டு வருவோம். ஏன்னா அவங்களுக்கு இலவசம் போட்டுட்டு எல்லாத்துலேயும் வந்து டேக்ஸ்லாம் அதிகமாக ஏற்றிட்டாங்க எல்லாத்துலேயும். இந்த ஆட்சியிலேயே ஒரு லேப்டாப் கொடுத்தாருன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஏன்னா ஏழை எளிய பசங்க அதில் தான் வந்து வீட்டில் இருந்த லேப்டாப்பில் தான் படிச்சிருந்தாங்க. அதே கட்சியில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து லஞ்சம் வாங்கிட்டு ஊழல் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனார். ஆனால் அவருக்கு திரும்பி அவருங்க வந்து பதவி கொடுத்துருக்கிறது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. அதே பொன்முடிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி மின்சாரத்துறை அமைச்சர். அவர் வந்து ஊழல் பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டாக அவங்களுக்கு வந்து பதவி வந்து தூக்கணும். அப்போ அவங்களுக்கு ஒரு பயம் வரும், அடுத்தது யாரும் தப்பு பண்ணக்கூடாதுன்னு அவங்களுக்கு ஒரு பயம் வரும். தமிழக வெற்றி கழகம் தலைவர் தளபதி விஜய் அவங்க சினிமால இருந்து இப்போ பாலிடிக்ஸ்க்கு வந்திருக்காரு. என்னை பொறுத்தவரையும் சினிமால இருந்து பாலிடிக்ஸ் வந்து ஜெயிச்ச வந்து நான் யார் சொல்லுவேன்னா புரட்சி தலைவர் டாக்டர் MG Ramachandran அவர் தான் சொல்லுவேன். ஏன்னா அவர் தான் வந்து எந்த அரசியல்வாதியுமே செய்யாத ஒரு செயலை அவர் செஞ்சாரு. வெறும் 2 விரல் தான் காமிச்சாரு அடுத்த முதலமைச்சர் அவர். அந்த அளவுக்கு அவர் வந்து மக்கள் மேல அன்பு வச்சிருந்தாரு.
இவர் யார்?
இவர் வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அதாவது இதுக்கு முன்னாடி அவங்க வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தார். இப்போ வந்து துணை முதலமைச்சராக இருக்காரு. இப்போ அந்த கட்சியில எவ்வளோ வந்து எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்க இருக்காங்க. அதாவது வயசு மூத்து இருந்தாலும் அவங்க எக்ஸ்பீரியன்ஸான ஆள். துரைமுருகன் வந்து அவங்க அப்பா இருந்த காலத்துலேருந்து, அதாவது கலைஞர் இருந்த காலத்துலேருந்தே அவர் கூட இருக்காரு. அப்போ இருக்கும்போது அவருக்கு கூட அந்த இது கொடுத்துருக்கலாம் துணை முதலமைச்சராக. ஏன்னா அவரு நல்ல ஒரு இது பண்றாரு. இப்போ இவர் இப்போதான் வந்திருக்காரு எலெக்ஷனுக்கு, அதுக்குள்ளேயும் அவருக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி. இவர் வந்து நாம் தமிழர் கட்சி தலைவர் செந்தமிழன் சீமான் அவர்கள். ஆனால் அவர் சொல்ற மாதிரி தான் ஒருத்தன் கத்திக்கிட்டே இருப்பான், அப்ப யாருக்கும் தெரியாது, அவன் போனதப்பறம் தான் தெரியும் ஒரு மனுஷங்க கத்திட்டு இருந்தானே. என்னை பொறுத்தவரையும் வந்து சீமான் அவர்கள் வந்து நிறைய பேர் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் என்னன்னா அவர் என்ன நடக்குதோ அதான் சொல்றாரு. ஒரு ஒரு ஆளாக ட்ரோல் பண்ணும்போது இதே மாதிரி தான் விஜயகாந்த் அவர்களும் இருந்தாரு, அவங்களையும் வந்து ட்ரோல் பண்ணாங்க. இப்போ இவரையும் பண்றாங்க, இவரையும் மொத்தமா அடைக்க போறாங்க. நெக்ஸ்ட் வந்து இவர் விஜயும் வராரு. இப்போ விஜய் வர்றது அவருக்கு ஆறுதல் தர மாதிரி தான் பேசுறாங்க. எந்த நேரத்துல அவங்க எப்படி மாறுவாங்கன்னு தெரிய முடியாது. ஒருத்தர் வராருன்னா அவங்களுக்கு வந்து ஒரு தடவை சான்ஸ் கொடுங்க.